அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் 841வது நாளை எட்டியிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக இடத்தை பெறுவது ஹர்முஸ் ஜலசந்தியில் 2 ஆயில் டேங்கர்ஸ் சொல்லக்கூடிய எண்ணெய் ஏற்றி சென்ற கப்பல்கள் ஈரானால் கைது செய்யப்பட்டு இருக்கிறது. அதை சார்ந்த அதிலிருந்த 16 குரூ மெம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய மாலுமிகளும் இதர நபர்களும் கைது செய்யப்பட்டு ஈரானுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஈரானுடைய IRGC, Islamic Revolutionary Guards Corps, இஸ்லாமிய புரட்சி பாதுகாப்பு படை அவர்களை நாங்கள் கப்பலையும் கப்பலிலிருந்து கைது செய்தவர்களையும் நீதித்துறையின் பார்வையின் கீழ் கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த நாட்டு கப்பல் என்று சொல்லவில்லை. ஃபாரின் ஷிப்ஸ் என்றுதான், ஃபாரின் டேங்கர்ஸ் என்று மட்டும்தான் செய்திகள் இதுவரைக்கும் வருகின்றன. அதில் ஒவ்வொரு கப்பலிலும் 1 மில்லியன் லிட்டர் ஆயில், 10 லட்சம் லிட்டர் எரிபொருள் அல்லது பெட்ரோலியம் போயிருக்கிறது. இது இப்போ இவங்க கைது செய்ததில் உலக இராணுவ பார்வையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹர்மூஸ் ஜலசந்தியில் ஈரான் தன்னுடைய ஆதிக்கம் நிலையானது, உறுதியானது என்பதை காட்டியிருக்கிறது. அமெரிக்கா இன்று பேச்சுவார்த்தைக்கு ஓமனுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறது, ஈரானும் ஆள் அனுப்பியிருக்கிறது. பேசிக்கொண்டே இருப்போம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நேற்றே குறிப்பிட்டது மாதிரி ஈரானுடைய நிபந்தனையின் கீழ் தான் அங்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. சுருக்கமாக சொன்னால் இந்த பேச்சுவார்த்தைக்கு நிறைய டிப்ளமேட்டிக் ப்ரெஷரு ஈரானுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கிறது. எங்களுக்கு ஒரு டு சேவ் our face, நாங்கள் பெரிய போர் வீரர் மாதிரி வந்துட்டோம், அதனால் அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலைன்னு வெளியில் போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும், அதுதான் இந்த பேச்சுவார்த்தை என்று சொல்லி அழுத்தம் கொடுத்ததின் காரணமாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை தொடங்குகிறது. ஆனால் புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான்ட்ட வேண்டாம் அந்த பேச்சுவார்த்தைலாம் தூக்கி தூர போடுங்க, போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லியிருக்கார். அவருக்கு வேற ஒரு கோபம் இருக்குது, அதை ஈரான் வழியாக அமெரிக்கா மீது காட்டி விடலாம் என்று பார்க்கிறார். ஆக இந்த மிகப்பெரிய சம்பவத்துக்கு பிறகும் இஸ்ரேல், அமெரிக்கா வந்து நான் தான் பெரிய சூப்பர் பவர்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நான் ஏற்கனவே சுட்டி காட்டின மாதிரி ஹர்முஸ் பகுதியில் ஜலசந்தியில் ஈரான் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி விட்டது. ஹூத்திஸ் வந்து செங்கடலில் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி இருக்கிறார்கள். அப்ரஹாம் லிங்கனோ அல்லது ஜான் எஃப் கென்னடியோ அல்லது அதுக்கு அப்பன் பெயர் வைத்த கப்பல்களோ அங்கே வந்தால் மிக குறைந்த விலையில் உள்ள சாதாரண ஏவுகணை வைத்து நாங்கள் தாக்கி விடுவோம் என்று ஹூத்திஸ் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இப்போ ஹூத்திஸுக்கு நிறைய பிரச்சனையும் தீர்ந்திருக்கு. பார்டர் பிரச்சனை, கல்ஃப் ஆஃப் ஏடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருக்கு. அடுத்தது அமெரிக்கா வந்து நாங்கள் ஷஹீத் 136ன்னு ஒரு ட்ரோனை அடித்து வீழ்த்திட்டோம்னு சொல்லிச்சு. நம்ம அதை மறுத்தோம். ஏன்னா ஈரான் அதை மறுத்திருந்தா அப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்னு. இப்போ ஈரான் அது பிறகு உலக ஊடகங்கள் எல்லாம் திடீர்னு செய்தி, நம்ம சன் டிவி உட்பட ஒரு ட்ரோனை அடிச்சுது. அது ஒரு சாதாரணமாக இப்படி ட்ரோன்லாம் அடித்தா எங்கேயாவது ஒரு ஏஐ இல்லை உருவாக்கினா ஒரு இது எரியிற மாதிரி காட்டுவாங்க. அதை கூட காட்ட முடியல, அது வேற விஷயம். இருந்தாலும் நேற்று ஈரான் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது, அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை. எங்கள் ஷஹீத் 136 ட்ரோனை நாங்கள் இன்னும் வெளியிலே கொண்டு வரல. அப்போ உனக்கு என்ன உன்னுடைய இராணுவ இன்டெலிஜென்ஸ் எதை காட்டுதுன்னா, எங்கள்கிட்ட என்னென்ன மாதிரி மிசில் இருக்கு, அது எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த ட்ரோன்ஸ் எப்படி இருக்கும்னு கூட உனக்கு தெரியலைங்கிறத தான் இதை காட்டுது. அதனால் புத்தி தெரியும்னு ஈரான் திரும்பியே அறிக்கை விட்டுருக்கு. ஏன்னா ஷஹீத் 136 நீ ஐடென்டிஃபையே பண்ண முடியாது, பண்ணலை இன்னும். முடியுமா முடியாதாங்கிறத நம்ம சொந்த கருத்தாக வச்சுக்குவோம். முடியும்னே வச்சுக்கிட்டா கூட நாங்கள் அதை வெளியிலே எடுக்கலை, நீ அதை அடிக்கே வீழ்த்திட்டோங்கிற, அதுதான் இருக்கையிலே மோஸ்ட் பவர்ஃபுல் சூசைடு ட்ரோன்னு சொல்கிறாங்க. அப்போ ஈரான் மீண்டும் அதை மறுத்து இருக்கிறது. அடுத்தது ஒரு அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் டி வேன்ஸ் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது, நாங்கள் வந்து இப்போ ஏன் யுத்தத்தை வந்து தடுக்கலைன்னு சொன்னால், யுத்தத்தை நடத்தலைன்னு சொன்னால், we want to save Iranian lives. நாங்கள் ஈரானுடைய மக்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். 71,000 பேர், சில கணக்குப்படி 1 லட்சத்தை தாண்டி இருக்கும் மரணங்கள்னு சொல்லி வருது. இந்த 71,000 பேரை காசாவில் கொலை செய்கிறதுக்கு தொடுத்து ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருந்த நீங்கள் ஈரானில் வாழக்கூடியவங்களுடைய உயிரை பற்றி கவலைப்படுறீங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தி உலகத்திலே. மனிதாபிமானம், குழந்தை உரிமை, பெண்கள் உரிமை, இதெல்லாம் பற்றி இனிமேல் அமெரிக்கா வாய் திறக்கக்கூடாது. அவ்வளோ கேவலமான நாடு. இந்த டி வான்ஸுக்கு ஈரானில் உள்ள ஒரு சகோதரி ஒரு பதில் கொடுக்குறா. அது வேணும்னா அதை ரொம்ப பெருசாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க.
அப்படியே சொல்கிறேன், I am a woman from Iran speaking from woman. அதில் என்ன சொல்கிறேன்னா, நான் கேட்ட இதே கேள்வியை கேட்டுக்கிட்டு 72,000 சகோதர குழந்தைகளை குழந்தைகள் உட்பட 72,000 பேரை கொலை செய்யும் போது இஸ்ரேலில் உனக்கு எந்த இதுவும் தெரில. நேற்றும் 16 பேரை கொலை செய்திருக்கான், நித்தம் அது நடந்துகிட்டு இருக்கு சீஸ்ஃபயர்லையும். அதையெல்லாம் பற்றி உனக்கு கவலை இல்லை, ஈரானில் இருக்க மக்களை காப்பாற்றுறதுக்காக நீ யுத்தம் பண்ணலையா? நான் சொல்கிறேன், நீ வந்து உன்னை காப்பாற்றி கொண்டாய், அமெரிக்காவை காப்பாற்றி கொண்டீர்கள். நான் கண்ணை பற்றிட்டு எங்களுக்கு அழிவு வராதுன்னு நினைக்கல, எங்களுக்கு அழிவு வரும். அதாவது நீ கொடுத்துருக்க, நீ போட்ட கரன்சி மேனிப்புலேஷன், அதுக்கு பிறகு பொருளாதார தடை, இதுல எல்லாம் வந்த கஷ்டத்தை விட கொஞ்சம் அதிகமான கஷ்டங்கள் வரும், சில உயிர்கள் இழக்கும். ஆனால் உனக்கு கபரஸ்தானம் இங்கே ரெடி பண்ணியிருந்தோம், தப்பிக்கிட்ட சொல்லி அந்த சகோதரி அவனுக்கு பதில் சொல்வதை பெரிதாக எடுத்து போட்டு சொல்லுகிறார்கள். அதுக்கு பிறகு அமெரிக்காவில் உள்ள மக்களுக்கு பொதுவாக உங்கள் பணமெல்லாம் இப்படி வேஸ்ட் ஆகுத, இப்போ வந்து இங்கே தாக்குதல் ஆரம்பித்தா இங்கே கடலில் நிற்கக்கூடிய எந்த கப்பலும் உங்கள் ஊருக்கு திரும்ப வராது. ஜோர்டானில் இருக்க நீங்கள் இறக்கி இருக்கிற 30,000லேருந்து 40,000 சோல்ஜர்ஸுக்கு அது ஜோர்டானில் இருந்து ஈரான் வரைக்குமே கபரஸ்தானம் ரெடியாக இருக்கு. அதனால் நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படுங்கள். ஈரான் 12 நாள் யுத்தத்தில் இருந்தது போல அல்ல, இப்பொழுது அது வாஷிங்டனை தாக்க முடியுங்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார். அடுத்தால இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஹெட்டேக் என்னன்னா, இஸ்ரேலே 12 இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்திருக்கிறது. அதில் அதனுடைய இன்டர்னல் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு பாதுகாப்புக்கும் உதவி செய்கிற அல்லது நம்ம ஐபி மாதிரி இன்டெலிஜென்ஸ் பியூரோ மாதிரி அங்கே உள்ளே வேலை செய்கிற ஷாபாக்கை சேர்ந்த தலைவர்களும் உண்டு. ஷாபாக்கினுடைய டைரக்டர் தலைவர் டேவிட் ரிசின் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன எதுக்கு தெரியுமா? இவர்களெல்லாம் காசாவுக்கு உள்ளால் ரொம்ப காஸ்ட்லியான, அதாவது தௌசண்ட்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்னும் சொல்கிறான், லட்சக்கணக்கான டாலர்கள் பெருமானம் உள்ள பொருட்களை காசாவுக்குள்ளால் கடத்தி சென்றார்கள். இப்போ ஹமாஸ் போராளிகள் ரொம்ப தான் பைத்தியம் பண்ணியிருக்காங்கல்ல. இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இராணுவத்தினர் அங்கே வரும்போது ஹமாஸுக்கு பொருட்களும் கொண்டு போயிருக்காங்க. அதில் உணவுப் பொருள், ஐஃபோனு, அது மாதிரி சிகரெட்டு, இது மாதிரி உள்ள ஐட்டங்கள் நிறைய இருந்தது. ஆயிரக்கணக்கான டாலர்களுக்கு பொருட்களை கடத்தி சென்றதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் சின்பத்தினுடைய தலைவர், சின்பத்தை சம்பந்தப்பட்டவர்களும் ரிசர்விஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்மி 11 days 11 months லீவுன்னு சொல்லுவோமே, அந்த ஆர்மி, அந்த ரிசர்விஸ்டுகளும் இவர்களெல்லாம் இந்த சின்பத்தினுடைய சகோதரனுடைய சகோதரன் டேவிட் சினுடைய தலைமையில தான் இது அவ்வளவு பொருட்களை கடத்தி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்போ இவங்களுடைய முனாஃபிக்கள்கிட்ட இவங்க அங்கே ஏற்பாடு செய்திருந்த கொராபரேட்டர்ஸ் இருந்த பணம், இப்படி கடத்தி இஸ்ரேல் இராணுவத்தினரே கடத்தி கொண்டு சென்ற அந்த பணம், அந்த பொருள், இதில் உணவுப் பொருள்ல இருந்து எல்லாம் உண்டு, எல்லாமே அங்கே கடத்தப்பட்டு இருக்கிறது. இப்போ இதை பிடிச்சி சாதாரணமாக இந்த மாதிரி கேஸெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு சாபாக் அல்லது சின்பத்துங்கிற இன்டர்னல் செக்யூரிட்டி உள்நாட்டு பாதுகாப்பு துறையிடம்தான் கொடுப்பார்கள். இப்போ கொடுக்க முடியல, ஏன்னா அவனு தான் அவ்வளோத்தையும் செய்திருக்கான். எவ்வளவு பெரிய ராஜ துரோகத்தை இஸ்ரேலுக்கு செய்திருக்கிறார்கள் காசுக்காக என்பதை இது காட்டுகிறது என்பது மட்டுமல்ல, இல்லை நமக்கு இப்போ இஸ்ரேலுக்கும் உலகத்துக்கும் படிப்பு என்னன்னா, இஸ்ரேலிய இராணுவத்தினர் எவ்வளவு கேவலமான வேலையிலும் ஈடுபடுவார்கள் என்பதை காட்டுகிறது. அவர்கள் கொஞ்சமும் இஸ்ரேலுக்கு லாயலிஸ்டாக இல்லை. இப்போ அதில் சுயப்பிரசவமாக வரக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த செக்யூரிட்டி இன்சிடென்ட் செக்யூரிட்டி இன்சிடென்ட்னு நான் இந்த 840 நாட்களில் ஒரு 20 நாள் போனால் 800 நாட்களும் வீடியோ போட்டிருப்போம். இந்த 800 வீடியோக்களில் ஏன் நம்ம சொல்லியிருப்போம், இந்த செக்யூரிட்டி இன்சிடென்ட்டு செக்யூரிட்டி இன்சிடென்ட்னு ஒன்று சொல்லுவோம், பாதுகாப்பு நிகழ்வு பாதுகாப்பு நிகழ்வு. இந்த பாதுகாப்பு நிகழ்வு என்னன்னா, கடத்திக்கிட்டு கொண்டு போன பொருள் இல்லை கிடைக்கக்கூடிய பணத்தை பங்கு வைக்கிறையில தகராறு வந்து தான் செக்யூரிட்டி இன்சிடென்ட் வந்திருக்கு. ஒருத்தன் ஒருத்தன் சுட்டுட்டு கொண்டான், ஃப்ரெண்ட்லி ஃபயர்லாம் சொன்னோம், ஃப்ரெண்ட்லி ஃபயரும் உண்டு, இது நடந்திருக்கு. இப்போ அந்த செக்யூரிட்டி இன்சிடென்ட் எல்லாம் திரும்ப மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. அப்போ போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் சேர்த்தே விலைக்கு வாங்கி இருக்கிறார்கள் என்பது இதில் தெளிவாகிறது. அதற்கான பொருட்களை இவர்கள் கடத்தி கொண்டு சென்றிருக்கிறார்கள் காசாவுக்குள்ளார். எப்படி இருக்கு இந்த இராணுவத்தை நம்பி? அவர் இன்னைக்கு தகவல் என்ன தெரியுமா, அவர் வருஷ எண்டில் யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இஸ்ரேல் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கான். அதை அழகா அவங்களுடைய சேனல் 14 ஒரு செய்தியை சொல்லியிருக்கேன். அந்த 14 தான் இந்த செய்தியும் சொல்லுது. சொல்லிட்டு சேனல் 14 என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு இந்த வருஷ எண்டில் எலெக்ஷன் நடத்தி ஆகணும், அதிலிருந்து தப்பிச்சு ஆகணும், அதுக்காக யுத்தத்துக்காக தயார் பண்ணுறான். ஆனால் இஸ்ரேலை அழிச்சிருவான். இவ்வளோ கேவலமான படையும் உள்நாட்டு பாதுகாப்பையும் வைத்துக்கொண்டு இவன் ஹமாஸ் போன்ற இந்த லட்சிய வீரர்களோடு மோதும் போது அவன் மிச்சம் போக மாட்டான் என்பது இதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இஸ்ரேலிய மக்களிடையே. என்னடா நம்ம ஆள் எல்லாருமா ஒட்டுமொத்தமாட்டா விலைக்கு போயிடுவான் அப்படின்னு. இது இந்த இன்வெஸ்டிகேஷன் சார்ஜ் ஷீட்டு எல்லாம் போட்டு அஸ்கலான் கோர்ட்டில் நடக்குது. அஸ்கலான் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இந்த கேஸ் நடக்குது என்பது வரைக்கும் இஸ்ரேல் தகவலை தந்திருக்கிறது. ஆனால் மினிமம் தகவலில் இந்த சேனல் 14, சேனல் 12, மாரிவு, யோகா ஹர்நாத் போன்ற பத்திரிகைகள் எடுத்து வந்துருக்கு. அதுக்கு மேலே கேக் ஆர்டர் போட்டான். இனிமேல் அது சம்மந்தமான எந்த இதையும் நீங்கள் பப்ளிஷ் பண்ணக்கூடாது, அப்படி நீங்கள் வெளியிட்டால் உங்கள் மீது தண்டனை இருக்கிறது. ஏனென்றால் இது இஸ்ரேலை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கிறது என்று இன்னும் மேலும் பல இராணுவத்தினர் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிகிறது. இப்படி கேவலமான ஒரு மீடிய ஒரு நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது. இது போன்ற அதிர்ச்சிகள் இன்னும் நிறைய இஸ்ரேலுக்கு காத்திருக்கும் போல் இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.